இன்னும் ஒரு கேள்வி என்ன கேட்குறாருன்னு கேட்டால், பூந்தமல்லியை சேர்ந்த அக்பருங்கிறவர் ஒரு கேள்வி கேட்குறார். என்ன கேட்குறாருன்னு கேட்டால், ஒரு ஹதீஸை வந்து பரப்புகிறாங்க, எல்லாரும் என்ன செய்கிறாங்க, ஒரு ஹதீஸை பரப்புகிறாங்க. என்ன ஹதீஸுன்னு சொன்னால், அதாவது திர்மிதியில் வருவதாக அந்த ஹதீஸு பரப்பப்படுகிறது. அது என்ன ஹதீஸ் பரப்புகிறாங்கன்னு கேட்டால், வலிமா இருக்குதுல்ல, வலிமாங்கிற விருந்து முதல் நாள் கொடுக்கக்கூடிய விருந்து வந்து ஃபர்லு, கட்டாயமாக வந்து கொடுக்க வேண்டும். ரெண்டாவது நாள் கொடுக்கக்கூடிய வலிமா என்பது சுன்னத்து. மூணாவது நாள் ஒருத்தன் வலிமா கொடுத்தான்னா அது பெருமை. பெருமைக்கு ஒருவன் வலிமா கொடுத்தானே ஆனால் அல்லாஹ் அவனை மக்கள் மன்றத்தில் வைத்து கேவலப்படுத்திடுவான் அப்படின்ற ஒரு ஹதீஸ் போட்டு திருமதின்னு போட்டு திர்மிதியில் சைஹான ஹதீஸ், ஹசன் தரத்தில் உள்ள ஹதீஸு அப்படின்னு என்ன செய்கிறாங்க, அதை வந்து பரப்புகிறாங்களே, இது சரியா, இந்த இந்த ஹதீஸ் சரியான ஹதீஸ் தானா அப்படின்னு கேட்குறாரு. இது சரியான ஹதீஸ் இல்லைன்னு உங்களுக்கு வாசகத்தை வச்சாலே தெரியும். வலிமா என்ன ஃபர்லா, அதில் என்ன வருது? வலிமா முதல் நாள் கொடுக்கறது கட்டாய கடமை, ரெண்டு நாள் விருந்து இஸ்லாத்தில் உண்டா? ரெண்டாவது நாள் கொடுக்கறது சுன்னத்தான். வலிமாங்கிறது முதல் நாளும் கொடுக்கணுமா, அதுக்கடுத்து ரெண்டாவது நாளைக்கு என்ன செய்யணும், அதை வலிமாவை கொடுக்கணுமா? மூணாவது நாள் கொடுத்தா தான் பெருமைக்கு வருமா. மூணாவது நாள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் இதுக்காக வேண்டி அல்லாஹ் உன்னை வந்து மா இதில் கேவலப்படுத்திடுவான், மக்கள் மன்றத்தில் வச்சு கேவலப்படுத்திடுவான். இது என்ன கேவலப்படுத்துகிற அளவுக்கு ஒரு பெரிய குற்றமாக? இது விருந்தானே கொடுத்தான், ஏன் கேவலப்படுத்தினேன்? அப்போ இந்த மாதிரியான ஒரு கருத்தில் இந்த ஹதீஸ் திர்மிதியில் இருக்குன்னு போட்டிருக்கிறாங்க. அப்போ திர்மிதியில் இந்த ஹதீஸ் இருக்குன்னு போடுறீங்களே, அந்த அந்த திர்மிதியில் அந்த ஹதீஸுக்கு கீழே என்ன எழுதியிருக்கிறாரு அதை நம்ம பார்க்கணும். திர்மிதியில் அந்த ஹதீஸ் இருக்குது. திர்மிதியில் வந்து வாசகத்தை பார்த்தோம், அரபி அரபியில் படித்து காட்டுறேன் பாருங்களேன். அதில் என்ன வருதுன்னு கேட்டால், தாமு அவ்வளி யோமின் ஹக்குன், முதல் நாள் உள்ள உணவளித்தல் கட்டாயம். இப்போ தாமு யோமி சாணி சுன்னத்துன், ரெண்டாவது நாள் கொடுக்குற உணவளித்தல் வந்து சுன்னத்து. இப்போ தாமு யோமி சாலிசி சுமாத்துன், மூன்றாவது நாள் கொடுக்குறது பெ பகட்டுக்காக வேண்டி, வீண் பெருமைக்காக வேண்டி கொடுக்குறது. ஒமன் சம்மா சம்மா அல்லாஹு சம்மா அல்லாஹு பிஹி, எவன் பகட்டுக்கு அவன் செய்கிறானோ அவனுடைய பகட்டை எல்லாம் நினைச்சிருவான், அம்பலப்படுத்திடுவான் என்று ஒரு ஹதீஸை போட்டார். இது திர்மிதியில் உள்ளது ஹசன் ஹதீஸ் என்று போட்டு பரப்புறீங்க. பரப்புனா இதை பரப்பக்கூடியவர் வந்து ஒரு கெட்டவர்களாக தான் நம்ம கருதணும். ஏன்னு கேட்டால், இந்த ஹதீஸை நீங்கள் பார்க்க அந்த ஹதீஸு கீழே திருமதி என்ன எழுதுறாருன்னு சேர்த்து பார்க்கணும்ல. இது சரியான ஹதீஸுன்னு சொல்லி இதை பற்றி திருமதி ஒன்றும் சொல்லாமல் இருந்தார்னு சொன்னால் நீங்கள் சாதாரண மக்கள் பரப்பிடலாம், ஏன்னா ஹதீஸு சரியான நினச்சி பரப்பிடலாம். அந்த திர்மிதியில் என்ன வருதுன்னு கேட்டால், ஜியாத் இப்னு அப்துல்லாஹி அப்படின்னு ஒரு ஆள் இதில் அறிவிப்பாளராக வர்றாரு. இப்போ ஜியாத் இப்னு அப்துல்லாஹ் என்பவர் கசீருல் கராயிபி ஒல் மனாக்கிரி, இவர் வந்து நூதனமான செய்திகளை அதிகம் சொல்லக்கூடியவர், நிராகரிக்கப்படும் செய்திகளை அதிகமாக அறிவிக்கக்கூடிய ஒரு ஆள். அதே மாதிரி வந்து வக்கிங்கிற ஒரு ஆள் சொன்னதாக, வக்கிங்கிறது ஷாஃபி இமாமுடைய உஸ்தாது, அவர் சொன்னதாக புகாரி இமாம் சொல்கிறாரு. ஜியாத் இப்னு அப்துல்லா என்பவர் மா ஷரஃபி, அவர் சிறந்தவர் என்று சொல்லப்பட்டாலும் எக்குதிபு பில் ஹதீஸி, ஹதீஸில் பொய் சொல்லுவார்.
இவர் இவர் என்ன செய்கிறாரு? ஜியாதுங்கிற ஒரு ஆள் என்ன செய்வார்? ஹதீஸில் பொய் சொல்பவர் என்று குறிப்போடத்தான் திர்மிதியில் ஹதீஸ் இருக்குது. திர்மிதி ஹதீஸின்னு பரப்புறீங்க. அந்த திருமதியை என்ன செய்கிறாருன்னு கேட்டால் இதில் ஜியாத் இப்னு அப்துல்லா வர்றாரு. இவர் வந்து ஹதீஸில் பொய் சொல்லக்கூடியவர் என்று புகாரி இமாமுடைய மேற்கோளை காட்டி அவர் அதை ஒரு முடிவை எழுதியிருக்காருன்னு சொல்லும்போது இது பரப்பலாமா? இதையும் சேர்த்துல நீங்கள் பரப்பணும். திருமதி ஹதீஸை பரப்ப சரி பரப்புற நீங்கள் வந்து இந்த வலி வலிமா வந்து ஃபர்லுன்னு சொல்ல போகிறீங்களா? அதான் உங்கள் கருத்தா? ரெண்டு நாள் வலிமா கொடுக்கலாங்கிறீங்களா? ஒரு நாள் வலிமாவுக்கு அவன் தாளம் போட்டு எளிமையாக நடத்துக்கிறான்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் என்ன செய்கிறீங்க? முதல் நாள் வலிமா கட்டாயம், ரெண்டாவது வலிமாங்கிறது வந்துக்கிட்டு அது சுன்னத்து, மூணாவது நாள் தான் செய்யக்கூடாது அப்படின்றது இது வந்து ஒரு சரியான ஹதீஸ். திருமதியிலேருந்து நீங்கள் காட்டுறீங்க. திருமதியில் வரக்கூடிய அந்த ஹதீஸு சரியான ஹதீஸ் இல்லை. அதே மாதிரி திருமதி இல்லாமல் அகமதில் ஒரு ஹதீஸ் வருகிறது. அதே மாதிரி வந்து அகமதில் என்ன வருதுன்னா அப்துல்லாஹிபின் உஸ்மான் என்பவர் அறிவித்ததாக வருகிறது. இவர் வந்து ஒரு சஹாபியா இல்லையா என்று என்ன இருக்கிறது, சந்தேகத்துக்குரிய ஆள். சஹாபியாக இருந்தால் தானே கரெக்டாக வரும். இவர் சஹாபி என்பது நிரூபணமாகலை. சஹாபி நிரூபணமாகாட்டி இவர் வந்து ரசூல்லா சொன்னதாக சொல்வார். ஏன்னா என்ன செய்ய மாட்டாங்க, டவுட்டில் கொண்டே சேர்த்துருவாங்க. அப்படியான ஒரு ஹதீஸாகத்தான் இது வருகிறது. அதே மாதிரி வந்து இதே இதே கருத்து வந்து சுனன் அபுதாவுத் அபுதாவுதுலேயும் வருகிறது. இதே ஆசாமி தான் வர்றார். அதே மாதிரி இதே ஹதீஸ் வந்து சுனன் இப்னு மாஜாவில் வருகிறது. இதே ஆசாமி தான் வர்றார். இதில் என்ன வருதுன்னு கேட்டால் இன்னொரு இன்னொரு பலவீனம் இருக்குது. அப்துல் மலிக் இப்னு ஹுசைன் அபு மாலிக் நகை என்பவர் இதில் அறிவிப்பாளராக வர்றாரு. மத்ரூக்குல் ஹதீஸ், இவர் வந்து பொய்யர் என்று சந்தேகிக்கப்பட்டு இவருடைய ஹதீஸ்கள்லாம் விட்டுருவாங்க. அப்போ இந்த மாதிரி இந்த வலிமா சம்பந்தமாக பரப்புகிற இந்த செய்தி வந்து ஆத்தன்டிக்கான ஒரு செய்தி இல்லை அப்படின்னு விளங்கிக் கொள்ளணும்.